சிவவாக்கியரோட சிவவாக்கியம். அஞ்சும் மூணும் எட்டதாய் அனாதியான மந்திரம் நெஞ்சிலே நினைத்து கொண்டு நீரிருப்ப ஜெபிப்பீரேல் பஞ்சமான பாதகங்கள் 100 கோடி செய்யணும் பஞ்சு போல் பருக்கும் என்று நான் மறைகள் பண்ணுமே. அஞ்சும் மூணும் எட்டு. அஞ்சு மூணும் எட்டு தான். 5 + 3 = 8. இது எங்க அஞ்சும் மூணும் எட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அச்சம் தவிர்க்கிறதுக்கான ஒரு 8 இது. அஞ்ச மூடுற, அச்சத்தை மூடுற 8. நாராயணா அப்படின்ற ஒரு மந்திரம் இருக்குது. நான் தான் நரன், நான் தான் நரனாக பயணிக்கிறேன் அப்படின்னா அது பேர் நாராயணன். அந்த 8 எழுத்து அப்படின்னு சொல்லி 8 எழுத்தை சொல்லிக்கிட்டே நெருங்கிடுவேன். 5 எழுத்து அப்படின்னு கேட்டீங்கன்னா நமச்சிவாயம். ஓமை வந்து பிரிச்சு அகர உகர மகரமா சொல்லி மூணா சொல்றதும் உண்டு. அப்போ 5 3 8ன்னு மந்திரங்க சொல்றதெல்லாம் அனாதியான மந்திரம். இவரால இவங்க தான் இதை உருவாக்குனாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. அது அது பாட்டுன்னு இருக்குது. அதை நெஞ்சிலே நினைத்து கொண்டு நீர் இருப்ப ஜெபிப்பேன். கண்ணீர் மல்க பக்தியோட ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய அப்படி சொல்லலாம். சிவாய நம, சிவாய நம. மனசை வந்து ஒரு நிலைப்படுத்துறதுக்கு சொன்னாங்க. பஞ்சமான பாதகங்கள் சொல்லப்படுற அப்படின்னு சொல்ற குற்றங்கள் எதுவாக இருந்தாலும் 100 கோடி செஞ்சாலும் பஞ்சு போல் பறக்கும். நான்மறைகள். நான்மறைகள் அப்படின்னா அறம் ஒரு மறை, பொருள் ஒரு மறை, இன்பம் ஒரு மறை, வீடு பேறு ஒரு மறை. இதான் 4 மறைகள். அறம், பொருள், இன்பம், வீடு பேறு, இது நாலும் மறைகள். ஏன் மறைகள் அப்படின்னா விளக்க நூல்கள், இது சார்ந்த நூல்கள்லாம் இதை தான் சொல்லும். அண்டவாசல் 1000, பிண்டவாசல் 1000, 6 2 100 கோடி ஆனவாசல் 1000, இந்த வாசல் ஏழை வாசல் ஏகபோகமானதாய் எம்பிரான் இருக்கும் வாசல் யாவர்க்கான வழியோ. இது ஒரு வாசல். இந்த வாசலை எம்பிரான் இருக்கிற வாசல், இந்த வாசலை யார் பார்க்க முடியுமோ அப்படின்றாரு. அண்ட வாசல்னா சின்னதா இருக்கிற ஒண்ணுல ஒவ்வொரு அணுக்குள்ளவும் நிறைய வெற்றிடம் இருக்கிறத பார்க்கிறோம். அண்டம்ன்ற ஒரு முட்டைக்குள்ள நிறைய ஓட்டைங்க இருக்குது, அதனால தான் அதை சுவாசிக்க முடியும். புழுக்கத்துல இருக்கிற இங்கேருந்து கீழே இருக்கிற நிறைய மைக்ரோபயானிசம், பாக்டீரியா, ஈஸ்ட் இதெல்லாம் மண்ணில் நிறைய இருக்கும். உயிருள்ள ஒரு விதையை அது சாப்பிடாது, அது பழக்க வைக்கும். அழுகி போனதை, மக்கி போனதை, குப்பையை அது நாசம் பண்ணிடும். அப்போ அவ்வளோ வாசல் அதுக்குள்ள இருக்குது.
பிண்டவாசல் அப்படின்னு சொன்னான். அண்டம் அகண்டம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பிண்டவாசல்னா இந்த உடம்புக்கு வாசல்கள் இருக்குது. இந்த 9 உடம்புக்கு 9 வாசல் அப்படின்னு சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஸ்கின்லயுமே சின்ன சின்ன துளைகள் இருக்குது. அதனால 1000 வாசல். 6 2 100 கோடி ஆன வாசல். பல கோடி வாசல்கள் இருக்குது. ஆனா இதுல இருக்கிறதுலயே இந்த வாசல் ரொம்ப ஏழை வாசல். ஏழை வாசல் எது அப்படின்னு ஒரு குருவை தேடி நீங்க கண்டுபிடிச்சிக்கலாம். அதாவது மெய்ப்பொருள் எதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஏகபோகமானதாய் அது மேலேயே எனக்கு அக்கறையா, அதுதான் எல்லாமா ஆனதுனால் எம்பிரான் இருக்கும் வாசல் யாவர்க்கான அப்படி என் பிரான் இருக்கிறான் அந்த இடத்துல. அதை எல்லாரும் காண முடியுமா? எல்லாரும் தெரிஞ்சுப்பீங்களா? எல்லாரும் அதுக்கு வல்லமை பெறுவீங்களா? அப்படின்ற. ஸோ அண்டவாசல், பிண்டவாசல், 6 2 100 கோடி, ஆயிரம் ஆயிரமானது. ஆனா ஏழை வாசல் இந்த வாசல் அப்படின்னு. எது உங்களுக்கு எல்லாத்தையும் வர வைக்கிறதும் அனுப்புறதுமா இருக்குதோ, தகவல் பெறுவதுமா போறதுமா இருக்குதோ, எது மதுரையா இருக்குதோ அந்த வாசல் ஏழை வாசல். ஏன் ஏழைன்னா ரொம்ப எளிமையா இருக்கிறதுனால ஏழை. வேற ஒரு வீடியோவில் பார்ப்போம். பகிருங்க, பாருங்க, பங்காளி ஆகுங்க. நன்றி.